இலங்கையின் பொருளாதாரத்தில் பெருமளவு பங்கு வகிக்கக்கூடிய இந்த கால்நடை துறையானது கடந்த சில காலமாக மிகவும் நலிவுற்ற நிலையில் காணப்படுகின்றது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இலங்கையினுடைய பொருளாதாரத்திலேயே ஒன்பது வீதமாக ஒன்பது ஒன்பது வீதமாக வீதமாக காணப்பட்ட ஜிடிபி ஆனது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த கால்நடை துறையானது ஒன்று தசம் மூன்று ஒன்பது வீதமாக காணப்படுகின்றது இதை பார்க்கும் போது இங்கே விளங்குகின்றது தற்போது கடந்த காலத்திலே அண்மை காலங்களிலே இந்த கால்நடை துறைக்கு அதிகளவு அக்கறை செலுத்தாததன் காரணமாகத்தான் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது அதாவது சொல்ல இலங்கையிலே காணப்படு வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளுக்கு போதிய அளவு உணவு பற்றாக்குறைதான் மிகவும் பிரதானமாக காணப்படுகின்றது இலங்கையிலே வளர்க்கப்படுகின்ற இந்த கால்நடைகளானது இரண்டு விதமாக வளர்க்கப்படுகின்றது ஒன்று கலாச்சார ரீதியாகவும் மற்ற வர்த்தக ரீதியாக வளர்க்கப்படுகின்றது உதாரணமாக எடுத்துக்கொண்டால் உலர் வலயத்திலே காணப்படுகின்ற கால்நடைகள் அதாவது காலங்காலமாக வளர்க்கப்படுகின்ற இந்த நாட்டு இனங்கள் அவற்றுக்குரிய தரை இல்லாததன் காரணமாக மிகவும் அழிவடைந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது இதனால் கடந்த வாரம் முல்லைத்தீவு மன்னார் வவுனியா போன்ற பிரதேசங்களிலே எங்களால் வனவள திணைக்களத்துடன் கலந்தறியாடியதற்கு அமைவாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே சுமார் இருபதனாயிரம் ஏக்கர்களை கால்நடைகளுக்கு அதாவது நாட்டின கால்நடைகளுக்கு வளர்ப்பதற்கு மேய்ச்சல் தரையாக வழங்குவதற்கு வனவள திணைக்களம் இணங்கிக் கொண்டது அதேபோல் வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அவர்கள் இணங்கி கொண்டார்கள் அதே போல வர்த்தக ரீதியாக மேற்கொள்ளப்படுகின்ற நல்லிண கறவை மாடுகளுக்கு ஈர வலயத்திலேயே மேய்ச்சல் தரை அமைக்கப்பட வேண்டும் அதேபோல் உலர் வலயத்திலும் புற்கள் வளர்க்கப்பட்டு அவர்களுக்குரிய தீவனங்கள் என்றும் இவ்வாறு வளர்க்கப்படுவதற்கு நீர்ப்பாச திணைக்களம் விவசாய திணைக்களம் திணைக்களம் போன்றவற்றின் உதவிகள் தேவைப்படுகின்றன கடந்த வாரத்திலே முல்லத்தீவு மன்னார் வவுனியா மாவட்டங்களிலே எங்களால் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலின் போது எதிர்வரும் காலத்திலே அவர்களுடைய திட்டத்திலே அதாவது கிரேசிங் லேண்ட் சாரி கிரேசிங் லேண்ட் வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டார்கள் அதாவது கிராஸ் கல்டிவேஷன் கிராஸ் கல்டிவேஷன் செய்வதன் மூலம் கால்நடைகளுக்கு தேவையான உணவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இதன்போது தகாத காலங்களில் சைலேஜினை உற்பத்தி செய்து கால்நடைகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் அதேபோல் இந்த கால்நடை துறையிலே இலங்கையிலே முன்னூற்றி முப்பத்தேழு கால்நடை வைத்திய நிலையங்கள் காணப்படுகின்றன பெரும்பாலான வைத்திய அலுவலகங்களிலே போதியளவு கால்நடை வைத்தியர்களை கடந்த காலத்திலே நியமிக்காதன் காரணமாகவும் கால்நடை எல்லோ இல்லோ போன்றவர்களை நியமிக்காதன் காரணமாகவும் இந்த சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது எமது இந்த அரசாங்கத்திலே தற்போது கால்நடை வைத்தியர்களுக்கென புரிவாக சர்வீஸ் மினிட்ஸையும் அதாவது கால்நடை உத்தியோகத்திற்கான புறம்பான சேவை பிரமான குறிப்புகளையும் வழங்குவதன் ஊடாக இந்த இரண்டு தரப்புகளையும் ஊக்குவிப்பதன் ஊடாக கால்நடை உற்பத்தியை அதாவது பால் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்று நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற பாலிலே நாற்பது வீதமான பாலானது இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுகின்றது மிகுதி அறுபது வீதமான பாலானது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது இவ்வாறு இறக்குமதி செய்யப்படுகின்ற பாலானது அதாவது இறக்குமதி செய்யப்படுகின்ற பாலானது உண்மையிலேயே இந்த மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு உண்மையிலே உகந்ததாக சில விலைகளை காணப்படுகின்றன நாங்கள் எமது நாட்டினுடைய உள்ளூர் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் மிகவும் ஆரோக்கியமான பாலை எமது நாட்டு மக்களுக்கு வழங்கி அவர்களுடைய அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்று இந்த சபையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் Our Hans, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.